இந்த கேம்பஸில் வந்த உடனே இங்கே கடவுள் இருக்கார், குழந்தை இயேசு எங்களை ஆசீர்வதிக்கிறார், ஒரு திருப்தியோடு போகிறவங்கள தான் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
வாங்க போய் பார்ப்போம். இப்போ நம்ம அஞ்சாவதாக வந்திருக்க சர்ச் பார்த்தீங்கன்னா சேக்ரெட் ஹார்ட் சர்ச். இது எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆயிருக்குன்னா சூலூர்பேட்டால. இந்த பங்குல மொத்தமுமே வந்து அறுபது குடும்பம் தான் இருக்குது. ஆனால் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் இதெல்லாம் வச்சு பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க. சர்ச்சுமே உள்ள சூப்பராக இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா மரியராணி சர்ச். ஆல்ரெடி சொன்னது போல் நம்ம எல்லா விசிட் பண்ண சர்ச்சுமே ரொம்ப ஹிஸ்டாரிக்கல் இருக்குது. இங்கே ஸ்பெசிஃபிக்காக என்னன்னு பார்த்தோம்னா இங்கே ஆக்சுவலி வந்து ஒரு ஆல்மோஸ்ட் இயர்ஸ் அகோ வந்து ஒரு டூ ஃபேமிலிஸ் வந்ததாகவும், எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் லேண்டை தேடி வந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து மக்களோட பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகி பில்ட் பண்ணப்பட்டது தான் இந்த சர்ச். இந்த சர்ச்சில் வந்து அவ்வளோவா சுற்றி முற்றி பார்த்தோன்னா நிறைய வீடெல்லாம் இல்லை. பட் இங்கே இருக்கிற மக்களால் இது ரொம்ப வந்து ஸ்பெசிஃபிக்காக யூனிக்காக வந்து இந்த சர்ச் வந்து இது பண்ணுறாங்க. அட இருங்க இருங்க இருங்க, முக்கியமான விஷயத்தையே சொல்லலை பாருங்க. நான் இந்த சர்ச்சோட ஏரியா பேர் வந்து மரியராணி நகர். எதுக்காக இந்த பேரை வச்சிருக்காங்கன்னு தெரியுமா? ஆல்மோஸ்ட் நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்கங்க. இந்த சர்ச்சை வந்து மரியாதை செலுத்தும் வண்ணமா இந்த ஒரு ஏரியாவோட பேரே வந்து மரியராணி நகர்னு வச்சிருக்காங்க. ஓகே வாங்க, சர்ச் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஸோ வாங்க அடுத்த சர்ச்சை பற்றி. செம்ம வெயிலுங்க. ஒரு வழியா இந்த வெயிலெல்லாம் தாண்டி இப்போ நம்ம வந்திருக்க சர்ச் பேர் தான் வந்து கிரைஸ்ட் the king church. இது எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெங்கடாச்சலம் நகர்ல இருக்கு. இது ஒரு ஹைவேஸ்லேயே இருக்கு. பார்க்க குட்டியாக இருந்தாலும் செம்ம அழகாக இருக்கு. வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
அருள்வளம் பொழியும் கிறிஸ்தரசே, அடைக்கலம் தந்திடும் இறையரசே.
அருள் வளம் பொழியும் கிறிஸ்தரசே, அடைக்கலம் தந்திடும் இறையரசே. அமைதியும் அன்பும் பொழிபவரே, சுமையெல்லாம் போக்கும் தூயவரே.
பொழிபவரே, தூயவரே, இறையே அன்பே நீரே என் கதி நிசப நிம பகம சனி பம பமக ச.
Okay, finally we reach the destination. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்ட் ஜோசப் கெத்தீட்ரல். இது எங்கே இருக்குன்னா கரெக்டாக நெல்லூரில் லொக்கேட் ஆகிருக்கு, ஆந்திர பிரதேஷில். ஸோ இந்த சர்ச்சை பற்றி சொல்லணுன்னா ரொம்பவே உள்ளெல்லாம் செம்மையாக இருக்குங்க. அந்த ஒரு ஒரு ஆர்கிடெக்சரும் செம்மையாக பில்ட் பண்ணியிருக்காங்க. குட்டியாக இருந்தாலுமே செம்மையாக இருக்குது. ஸோ இந்த சர்ச்சில் வந்து மார்ச் நைன்டீன்த் வந்து சென்ட் ஜோசப் ஃபீஸ்ட் செலிப்ரேட் பண்ணுறாங்க போல். ஸோ அதனால் ஃப்ளாக்லாம் நீங்கள் பார்ப்பீங்க, ஃப்ளாக்லாம் ஹாய்ஸ்ட் பண்ணியிருக்காங்க. நொவீனா போயிட்டுருக்கு இப்போ. தேரெல்லாம் கூட சூசையப்பர் தேரை ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணிகிட்ருக்காங்க.
மதுமலர் நிறை கொடி கையிலேந்தும் மாட்சிமை நிறை சுசை மாமுனியே, துதி வளரும் மதனர் பதம் வந்தோம் துணை செய்த மயாளம் தாதையரே. மதுமலர் நிறை கொடி கையிலேந்தும் மாட்சிமை நிறை சுசை மாமுனியே, துதி வளரும் மதனர் பதம் வந்தோம் துணை செய்த மயாளம் தாதையரே.
வானுலகிழந்தருள் கர்வமுற்ற மண்மன கூலியின் வலையறுக்க தான் மனவாயுதித்த கடவுள் தாதயம் சூசைவும் தஞ்சம் வந்தோம். வானுலகிழந்தருள் கர்வமுற்ற வன்மன கூலியின் வலையறுக்க தான் மனுவாயுதித்த கடவுள் தாதயம் சூசைவும் தஞ்சம் வந்தோம்.
நம்ம காலையிலேருந்து வந்து சூப்பராக ஸ்டார்ட் பண்ணி எல்லா கிட்டத்தட்ட ப பதினாலு ஸ்தலத்தில் மொத்தத்தையும் முடிச்சாச்சு. சண்டே மாதம் சூப்பராக பார்த்து முடிச்சிட்டோம். வேற என்னென்ன வேற என்னென்ன
சொல்லுங்க சொல்லுங்க.
கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க. இப்போ நாங்கள் சென்ட் பண்ண போன பிளேசஸ் எல்லாம் நீங்களும் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது.
அதே மாதிரி வந்து இந்த சர்ச்சஸில் நான் ஆல்ரெடி விசிட் பண்ணியிருக்கேன், இல்லை இந்த சர்ச்சஸில் எனக்கு எனக்கு நான் ப்ரேயர் பண்ணி எனக்கு அற்புதம் நடந்திருக்கு, அந்த மாதிரி இருந்தால் இருந்தால் கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோஸை வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ வந்து ஜஸ்ட் லைக் பார்த்துட்டு போகாமல் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணும்போது தான் அது மற்றவங்களுக்கு போகும். ஸோ that எங்கள் சேனல் வந்து நிறைய பேருக்கு தெரிய வரும். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியல. சப்போர்ட்னால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கனாக்கா இன்னும் நம்ம மேலே போகிறதுக்கும் நிறைய பெரிய பெரிய சர்ச்சஸ்க்கு நாங்கள் போய் ரீச் அவுட் பண்ணி உங்களுக்கு அந்த சர்ச்சஸோட ஹிஸ்ட்ரி அண்ட் அங்கே நடக்கிற மிரக்கல்ஸை வந்து நம்ம நம்ம மாதிரி நம்ம கைடுங்கெல்லாம் உங்ககிட்ட தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு வந்து இப்போது இந்த சர்ச் லைக் இது அந்த இந்த சர்ச்சுங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு நமக்கு வந்து இவங்க பங்கு தந்தை ஃபாதர் பிஏ ஜேக்கப் அவருக்கு நம்ம thanks சொல்லி ஆகணும். அவருடைய சப்போர்ட்னால தான் நம்ம இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண முடிஞ்சுது அண்டு இந்த வீடியோஸ் எல்லாம் எடுக்க முடிஞ்சுது. So thank you father, thank you for the opportunity. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்தது ப்ரோ?
சூப்பர், நல்லா இருந்துச்சு.
ஏன்னா நம்ம ஒரு சர்ச்சுக்கு போவோம், நம்ம பசங்களெல்லாம் வச்சுன்னு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒரே சர்ச்சில் வீடியோ எடுப்போம். ஆனால் அது இந்த சர்ச்சில் நடந்திருக்காது. ஏன்னா நம்ம டக் டக் டக்குன்னு வீடியோஸ் எடுக்க வேண்டியது இருந்தது. ஒரு சர்ச்சுக்கும் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேப்பில் நாங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தது. ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ். மறக்காமல் நீங்களும் உங்கள் பங்கு தந்தைக்கிட்ட சொல்லி இந்த மாதிரி இந்த பங்குலாம் போகிறாங்க வாங்க நம்மளும் போகலான்னு சொல்லி இந்த திருயாத்திரைக்கு முடியலைனாலும் அடுத்த திருயாத்திரைக்காவது வாங்க, வந்து நம்ம சர்ச்சஸ் பற்றின டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணி உங்களால் போக முடியாத இடங்களுக்கு எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்கள் எங்களால் போக முடியுமான்னு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஸோ முன்னாடி சொன்னது மாதிரி இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த லென்டேஸ் வந்து பீஸ்ஃபுல்லாகவும் நம்மளால் என்ன சாக்ரிஃபைஸ் ஏழைங்களுக்கு பண்ண முடியுமோ அதை பண்ணி இந்த லென் டேஸை நம்ம ட்ராவல் பண்ணுவோம். இன்னும் இருக்க நாட்கள் வந்து அடுத்தடுத்து இன்னும் அப்டேட்டடான வீடியோஸ்லாம் வரப்போகுது நம்ம சேனலில். இன்னும் டிஃப்ரெண்ட்டான ட்ராவலாக நம்ம போக போகிறோம். Stay tuned. Until then please subscribe to the channel. நீங்கள் எதாவது சொல்ல போகிறீங்களா?
Thank you மக்களே. See you all soon in next video.
ஆமாம், பஸ் வந்துருச்சு, நாங்கள் பஸ்ஸில் ஏற போகிறோம்.
இப்போ நம்ம கூட வந்து லீலா ஜேம்ஸ் அவங்க இருக்காங்க. ஸோ நம்ம இன்னைக்கு போன திருயாத்திரையில் எப்படி ஃபீல் பண்ணாங்க, அவங்களோட பக்தி முயற்சிகள் என்னென்ன, ப்ளஸ் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்றது ஷேர் பண்ணுவாங்க. இந்தாங்க.
என் பேர் லீமா ஜேம்ஸ். நான் அம்பத்தூர் பங்கை சேர்ந்தவ. புனித சூசையப்பர் பங்கு எங்கள் பங்கு. நாங்கள் இன்னைக்கு பதினாறாம் தேதி வந்து நாங்கள் திருயாத்திரை பயணமாக நெல்லூர் டிஸ்ட்ரிக்ட் போனோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திருப்பயணங்கள் என்பது இந்த நாற்பது நாள் தவ முயற்சிகள் என்று சொல்வார்கள். எல்லாரும் அதை தான் முக்கியமாக கடைபிடிப்பாங்க. இப்போ இவ்வளோ நாள் நம்ம எவ்வளோதான் முய ரொம்ப பக்தியாக இருந்தாலும் இந்த நாற்பது நாள்ன்றது ஒரு முக்கியமான ஒரு தவ முயற்சிகள் அப்படின்றது தான் நம்மளுடைய கிறிஸ்துவ வழிபாட்டில் இருக்குது. அப்போ இருக்கிறப்போ இந்த திருயாத்திரை என்பது இருதயத்தை வந்து தூய்மைப்படுத்திக்கிட்டு ஒவ்வொரு கோயிலாக போய் சந்திக்கிறப்போ நமக்குள்ள ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும், கடவுளுடைய வைப்ரேஷன். அப்போ ஒரு புது கோயில்களை பார்க்குறப்போ நமக்கு என்ன, நான் வந்து ஒரு கான்வென்ட்ல படிக்கிறப்போ என்னுடைய சிஸ்டர் என்ன சொன்னாங்க, ஒரு புது கோயிலுக்கு போனால் மூணு மூணுடைய கருத்துக்கள் வைங்க, அப்போ அந்த கருத்துக்கள் கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதே மாதிரி இன்னைக்கு பங்கு தந்தையும் அதே தான் சொன்னாங்க, எந்த கோயில் புது கோயிலுக்கு போனாலும் மூணு கருத்துக்கள் நீங்க வைங்க, அதுவும் இந்த தவ காலத்துல வச்சா இன்னும் நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த போர்டிங்ல நான் படி இதுவும் ரெண்டுமே எனக்கு வந்து அது ஒத்து போய் இன்னைக்கு வந்து ஒவ்வொரு கோயிலும் சந்திக்கிறப்போ அந்த மூணு கருத்துக்கள் வைக்கிறப்ப கடவுள் கண்டிப்பா நமக்கு இந்த தவ முயற்சியில கண்டிப்பா இதை தருவாரு, இங்க வந்துள்ள எல்லா மக்களுக்கும் கண்டிப்பா இதை நிறைவேற்றுவாருன்ற நம்பிக்கையில தான் இந்த ஒவ்வொரு கோயிலா பாக்குறப்போ ரொம்ப ஒரு பக்தி ப- பரவசமா இருந்தது. அதே மாதிரி பங்கு தந்தையும் இந்த- இந்த முறை வந்து ரொம்ப நல்லா சிறப்பாக எங்களை எல்லாரையும் கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வந்தாரு.
ரொம்ப thanks aunty, சூப்பராக சொன்னீங்க. ஸோ இவங்க சொன்னது போலவே நீங்களும் ஒரு ஒரு புது கோயில்களுக்கு ஆலயங்களுக்கு செல்றப்ப மூணு கோரிக்கை கண்டிப்பாக வைக்க மறந்துடாதீங்க. கண்டிப்பாக அதனுடைய பலனை பெறுவீங்க. Thank you.